Hi friends, welcome back to our channel. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா பேபி கார்ன் ஃப்ரை அதான் பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம். இதுதான் பார்த்தீங்கன்னா பேபி கார்ன். ஸோ இதில் தான் நம்ம வந்து ஃப்ரை பண்ண போகிறோம். இது என்னென்ன போகுது நீங்கள் பாருங்கள், ஓகேவா? வாங்க இப்போ என்னென்ன நம்ம யூஸ் பண்ணலான்றதை பார்க்கலாம். உங்களுக்கு எவ்வளோ பேபிகார்ன் தேவைப்படுதோ அவ்வளோ எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா இது பேபிகார்ன் பார்த்தீங்கன்னா குழந்தைங்க நல்லது. இது பார்த்தீங்கன்னா அச்சுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் இந்த பேபிகார்ன் வரைக்கும் நம்ம எடுத்து வச்சுக்கிறோம். இது வரைக்கும் நம்ம வந்து நம்ம இப்போ வாஷ் பண்ணிக்கலாம், ஓகேவா? நம்ம இதை வாஷ் பண்ணிட்டோம். ஸோ இப்போ இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கட் பண்ணிக்க போகிறோம், ஓகேவா? உங்களுக்கு எத்தனை உங்களுக்கு எவ்வளோ பீஸ் வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் எத்தனை பீஸ் மாதிரி நீங்கள் கட் பண்ணிக்கலாம். இது இப்படி போட்டால் நல்லாயிருக்கும். இது மட்டும் நீங்கள் சின்னதாக விட்டுருங்க, சென்டராக கட் பண்ணிடுங்க. இதில் என்னென்ன மசாலா இப்போ இதெல்லாம் ஃபுல்லாக கட் பண்ணியாச்சு. இது பாருங்கள், எல்லாம் ஒரே சைஸ் தான் கட் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ இதில் வந்து நம்ம மசாலா இது மசாலா ஆட் பண்ணிக்கலாம்.
ஐயோ, எனக்கு எனக்கு வலிக்குது.
இது எல்லாமே மசாலா. இப்போ நம்ம எப்படி ஆட் பண்ண போகிறோம்னு பார்த்துங்க.
நாங்களுக்கு உம்மா கொடுப்பாப்பா.
ஓகே, அப்புறம் வந்து மிளகாத்தூள் போடணும், போட்டுங்க, ஓகேங்களா?
நாங்களுக்கு உம்மா கொடுக்குறேன். நாங்களுக்கு உம்மா கொடுப்பா. நாங்களுக்கு உம்மா கொடுக்குறேன்.
அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா கரம் மசாலா.
உம்மா கொடுக்குறேன்.
ஸோ உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுதோ நீங்கள் போட்டுக்கலாம், ஓகேங்களா?
அம்மா, நான் அப்பா, நாங்களுக்கு உம்மா கொடுப்பா. அப்பா, நாங்களுக்கு உம்மா கொடுக்குறேன். அப்பா.
இது பார்த்தீங்கன்னா சில்லி பவுடர். இது உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுதோ நீங்கள் அதை போட்டுங்க. குவான்டிட்டிக்கு ஏற்ற மாதிரி தான் போடணும். இப்போ நம்ம ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா இது ஸ்பெஷலான ஒரு பவுடர். இது நாங்கள் அடிக்கடி யூஸ் பண்ணுவோம் எல்லாத்துக்குமே. இது பார்த்தீங்கன்னா சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வாங்குற மாதிரி. இது கொஞ்சம் லைட். இது நீங்கள் வந்து உப்பு எல்லாமே மிக்சரில் இருக்கும். இது ஜஸ்ட் சிக்கன் வாங்கினீங்கன்னா அப்படியே நீங்கள் ஃப்ரை பண்ணி வரதுக்காக இந்த பவுடர். ஸோ இதுவுமே நீங்கள் போட்டுக்கலாம். இது பார்த்தீங்கன்னா அரிசி பவுடர், பச்சரிசி பவுடர். இது நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா இதெல்லாம் நீங்கள் இதில் நீங்கள் ஆட் பண்ணினா உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ இது கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணிங்க. அப்புறம் இன்னொரு பவுடர் ஒன்று இருக்குது, அதுதான் மஸ்ட்டு. இது உங்களுக்கு எல்லாருமே தெரிஞ்சிருக்கும், கார்ன் பவுடர். ஸோ அதையும் மிக்ஸ் பண்ணிங்க. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த டேஸ்ட்டே நம்மளுக்கு கொண்டு வரும். ஸோ இஞ்சி பூண்டு டேஸ்ட்டு ஒரு ஒரு ஸ்பூன் போட்டுங்க. தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
ஒன்று ஒன்றா நீங்கள் வந்து ஜஸ்ட் எடுத்து இப்படி போட்டு இது பண்ணிக்கலாம். இது வந்து நீங்கள் ஈவினிங்கில் ஸ்நாக்ஸாக கொடுத்தீங்கன்னா சின்ன பசங்க ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. எஸ்பெஷலி குழந்தைங்க ஸ்கூலுக்கு போயிட்டு வந்ததுன்னா இது நீங்கள் கொடுத்து ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. நீங்கள் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் வீட்டில் இருக்க பாய் வந்து இன்னும் ரொம்ப ஸ்கூலுக்கு போகல, நெக்ஸ்ட் இயர் தான் ஸ்கூலில் சேர்க்கணும். ஆனாலுமே அவருக்கு இது ரொம்ப பிடிக்கும். ஸோ இதை பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாகவே வந்து நம்ம மசாலா அப்ளை பண்ணியாச்சு. ஸோ இதை வந்து இப்போ வறுக்க போகிறோம். ஓகேங்களா? வாங்க பார்க்கலாம். ஸோ இது பார்த்தீங்கன்னா எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ நெக்ஸ்ட்டு அவ்வளோதான்.
அப்ப நாங்களுக்கு உமா கொடுப்பா உமா நாங்களுக்கு அனுப்பு போடுறேன். நாங்களுக்கு எது போடுறேன்? எலும்பு. அப்பா உங்களுக்கு எது போடுறேன்? உங்களுக்கு எது போடுறேன்?
வாங்க, அவ்வளோதான், இது வந்துருச்சு. இந்த மாதிரி வந்து நீங்கள் பொன் வறுவலாக வரும்போது இதை எடுத்துடலாம். இங்கே பாருங்க, அவ்வளோதான் ஆயிடுச்சு நம்மளோட மொறு மொறு பேபி கார்ன். அதான் friends, baby corn fry ready ஆயிடுச்சு. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? நீங்கள் சாப்பிடலாம். ஸோ நல்லா சூப்பராகவே இருக்கும். ஸோ இது இது போல் இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பை பாய். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த லைக் பட்டனை கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க.